வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமாதானம். கவி நூத்தி ஐம்பத்தி நான்கு. வாழ்க்கையும் தொழிலும். இராணுவத்தைப் போலிருக்கும் வேலை திட்டம் ரம்மியமாய் நந்தவனம் போல் எங்கெங்கும் காணுதற்கு மரம் செடிகள் சோலையாக காட்சி தரும். நதி கால்வாய் எங்கும் உண்டாம். ஊன் உறக்கம் பேச்சு உடை ஒழுக்கம் எல்லாம் ஓர் உயர்ந்த ஆசிரம வாழ்க்கை போலாம். ஆணும் பெண்ணும் சமமாய் உலகைச் சுற்றி அங்கங்கே வாழ்வார்கள் பற்று அற்று. விளக்கம்: இராணுவ சட்டத்திட்டங்களைப் போல் உலகெங்கும் தொழில் செய்யும் முறைகள் அமையும். நந்தவனங்கள் போல் எங்கும் மரங்கள் அடர்ந்து செயற்கை வளங்களாக காட்சியளிக்கும். செயற்கை நதிகளும் கால்வாய்களும் பெருமளவில் உற்பத்தியாகும். உணவு முறை, உறக்கம், பேச்சு, ஆடை, அணி, ஒழுக்கம் இவைகள் அனைத்தும் ஆசிரம வாழ்க்கையில் இருப்போர்கள் கொள்ளுவது போல் இருக்கும். வாழ்க்கையில் எல்லா துறைகளிலும் ஆணும் பெண்ணும் சம அந்தஸ்துடன் சுதந்திரத்துடன் உலகைச் சுற்றி பற்றற்ற ஞானிகளைப் போல் அவரவர் கடமையை செய்து கொண்டே வாழ்வார்கள். வாழ்க வளமுடன். வாழ்.